சந்தோஷத்தில் நடனமாடிய பிஜேபி நிர்வாகிகள். தாம்பரம் அருகே டெல்லியில் பிஜேபி வெற்றி கொண்டாட்டத்தின் போது முன்னாள் மாவட்ட தலைவர் செம்பாக்கம் வேதா சுப்பிரமணியம் பேட்டி. டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றதை தொடர்ந்து அதனை கொண்டாடும் விதமாக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் முன்னாள் மாவட்ட தலைவர் செம்பாக்கம் வேதா சுப்பிரமணியம் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தாம்பரம் வேளச்சேரி பிரதான சாலையில் காமராஜபுரம் பேருந்து நிலையம் அருகே மேளதாளம் முழங்க நடனமாடி பட்டாசுகள் வெடித்து அங்கிருந்த பொதுமக்கள், பேருந்து பயணிகள், வாகன ஓட்டிகள் என அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் மாவட்ட தலைவர் செம்பாக்கம் வேதசுப்பிரமணியம் கூறுகையில், தலைநகர் டெல்லியில் மிகப்பெரிய வெற்றியை பாஜக பெற்றிருக்கிறது. நல்லாட்சி நாயகன் நரேந்திர மோடி ஆட்சியின் வெளிப்பாடு மக்களுக்கு அவர் எடுத்து சென்றிருக்கின்ற திட்டங்களை இன்று தலைநகர் புதுடெல்லியில் மக்கள் பேராதரவோடு ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். எப்படி டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் கட்சியை மக்கள் தூக்கி எறிந்தார்களோ அதேபோல் தலைவர் அண்ணாமலை சொன்னது போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த தீய திமுக ஆட்சியை அகற்றி எறிந்து அவருக்கு முதல் செருப்பை செம்பாக்கம் மண்டல் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வழங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் என தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பாரத் மாதா கி. தலைநகர் டெல்லியில் மிகப்பெரிய வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கின்றது. நல்லாட்சி நாயகன் நம் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியினுடைய வெளிப்பாடு, மக்களுக்கு அவர் எடுத்து சென்றுள்ள திட்டங்களை இன்றைக்கு புதுநகர் தலைநகர் புதுடெல்லியில் மக்கள் பேராதரவோடு ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக காங்கிரஸ் இல்லாத பாரதம் என்கின்ற காங்கிரஸ் முக்த் பாரத் என்கின்ற கோஷத்தோடு பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு தேர்தல்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு இண்டி கூட்டணி மிகப்பெரிய தோல்வியை, இண்டி கூட்டணி என்பது ஒரு பாரத்தை சுமப்பது போல என்கின்ற ஒரு இலக்கணத்தோடு இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இண்டி கூட்டணி புதுடெல்லி தேர்தலுக்கு பிறகு தமிழக கூட்டணியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. மிக விரைவில் எப்படி ஒரு ஊழல் மிகுந்த விளையாட்டிலே ஊழல் செய்து புதுடெல்லியிலே நடைபெற்ற காமன்வெல்த் கேம்ஸில் ஊழல் செய்து அந்த ஊழலை அகற்றுவதற்காக மக்கள் எப்படி அண்ணல் காந்தியடிகளோட வாரிசாக அண்ணா ஹசாரே அவருடைய தம்பி என்று நினைத்து இன்றைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு வாக்களித்து வாய்ப்பை தந்தார்கள். ஆனால் திருடர்களிடமிருந்து நாட்டை காப்பாற்ற வேண்டும், புதுடெல்லியை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்து மக்கள் தந்த ஆதரவை ஏற்றுக்கொள்ளாமல் இன்றைக்கு அதை புரிந்து கொள்ளாமல் ஒரு கொள்ளைக்கார கூட்டமாக, பிரிவினைவாத கூட்டமாக, பயங்கரவாத கூட்டமாக இன்றைக்கு ஆம் ஆத்மி கட்சி திகழ்ந்ததனுடைய விளைவு இன்றைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள், கொள்ளை கூட்ட தலைவனாக திகழ்ந்த துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா போன்றவர்கள் இன்றைக்கு தோல்வி சந்தித்திருக்கின்றார்கள். பொம்மை முதலமைச்சராக சிலை செயல்பட்ட அதித்தி அவர்கள் தோல்வியை சந்தித்திருக்கின்றார்கள். இதெல்லாம் எப்படிப்பட்ட பாடத்தை நமக்கு தமிழர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது என்று சொன்னால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே வரக்கூடிய தேர்தல் முடிவுகளும் குடும்ப திமுகவை, கார்ப்பரேட் திமுகவை, ஊழல் நலிந்த திமுகவை, பாலியல் வன்கொடுமைகளுக்கு பேர் போன மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற திமுகவை, பெரும்பான்மை சமுதாயத்தினுடைய உணர்வுகளை சீண்டி அவர்களை அவமானப்படுத்துகின்ற, அவர்களை உணர்வுக்கு சோதனை பரிசோதனை வைக்கின்ற ஒரு திமுகவை இன்றைக்கு அகற்றுவதற்காக மக்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னதைப் போல இரண்டாயிரத்தி அறுபத்தி ஆறிலே இந்த தீய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்றெறிந்து அவருக்கு முதல் காலனியை இன்றைக்கு அவர் விரதமாக இருக்கின்றார், செருப்பு இல்லாமல் நடந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு முதல் செருப்பை செம்பாக்கம் மண்டல் பாரதிய ஜனதா கட்சி அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வழங்கும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதற்காக இன்றைக்கு நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
டெல்லியில டெல்லியில வந்து பிஜேபி ஆட்சி அமைத்தால் தேசத்துக்கு பின்னடைவுன்னு சொல்லிட்டு திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
திருமாவளவன் என்றைக்குமே முன்னெடுக்கக்கூடிய காரியங்களே அவர் பேசியதில்லை. திருமாவளவன் அவர்களே ஒரு பொருட்டாகவே நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அவர்களெல்லாம் இன்னொரு கட்சியினுடைய சின்னத்தின் பின்னே ஒழிந்து நின்று அதற்கு பிறகு தனக்காக சின்னத்தை பெற்றவர். குறிப்பாக திருவனை திருமாவளவன் போன்ற இன்றைக்கு திருமா திருமாவளவன் அவர்கள் எந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய தலைவராக ஒரு பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கின்றாரோ அந்த மக்கள் புதுடெல்லியிலே பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு பெரும்பா சிறுபான்மை மக்கள் வாழக்கூடிய அந்த இஸ்லாமிய சகோதரர்கள் சகோதரிகள் வாழக்கூடிய பகுதிகளில் அடித்தட்டு மக்கள் வாழக்கூடிய ஜுகி ஜுப்புடி என்று சொல்கின்றார்கள். அது கிட்டத்தட்ட இருபது சட்டமன்ற தொகுதிகளில் இன்றைக்கு ஐம்பது சத சதவீதத்திற்கு மேலே.